தமிழ் சினிமாவில் கடந்த 7 வருஷமாக ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்த பல விவாகரத்துகளை பார்த்துருக்கோம். தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் சமநிலைப்படுத்துவதில் மிகப்பெரிய பிரபலங்களும் சிக்கிக்கொள்கிறார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் மற்ற திரையுலகிலையும் இது தொடர்கதையாக தான் இருக்குது. இப்படி அடிக்கடி தலைப்பு செய்திகளை இடம் பிடித்த பிரபலங்களோட விவாகரத்துகள், இந்த பிரிவினைக்காக இவங்க சொல்கிற காரணம் எல்லாமே ரசிகர்களை அவ்வப்போது அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்குன்னு சொல்லலாம். அப்படி சில விவாகரத்துகளை இப்போ பார்ப்போம். இந்த வரிசையில் அமலா பால் மற்றும் ஏஎல் விஜய் இவங்க 2 பேருக்கும் 2014 திருமணம் நடந்தது. இருப்பினும் சமரசம் செய்ய முடியாத கருத்து வேறுபாடு காரணமாக 2016 விவாகரத்து அறிவித்தாங்க. இவங்களோட இந்த விவாகரத்துக்கு தனுஷ் தான் காரணம்னு பல சோஷியல் மீடியாவில் பேசப்பட்டுச்சு. இந்த வரிசையில் அக்டோபர் 2017 நாக சைத்தன்யாவுக்கும் சமந்தாக்கும் திருமணமாச்சு. திருமணமாகி 4 வருடங்கள் கூட கடக்காமல் இவங்களோட திருமண வாழ்க்கை முடிவுக்கு வந்துச்சு. 2 பேரும் அக்டோபர் 2021 தங்க பிரிய போகிறதா அறிவிச்சிருந்தாங்க. அந்த நேரத்தில் அவங்கவுங்க அவங்கவுங்க சோஷியல் மீடியாவிலேருந்து டிவோர்ஸை அனௌன்ஸ் பண்ணாங்க. பின்னர் மோதல் போக்கிலும் நடந்து கொண்டனர். சமீபத்தில் ஒரு டிவி ஷோவில் ஹஸ்பண்ட்னு குறிப்பிட்ட போது கவனத்தோடும் கடுப்போடும் சமந்தா எக்ஸ் ஹஸ்பண்ட்னு அழுத்தி சொல்லியிருப்பாங்க. 2016 ரஜினியின் மகளான சௌந்தர்யா, பிஸ்னஸ்மேன் அஸ்வின் இவங்க 2 பேருக்கும் திருமணமாச்சு. 6 வருஷம் கழித்து இவங்க 2 பேருக்கும் விவாகரத்தானது ரசிகர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துச்சு. இந்த ஜோடிக்கு ஒரு மகன் இருக்கார். இப்போ சௌந்தர்யாவுக்கு செகண்ட் மேரேஜ் ஆகி அவங்க நல்லா தான் வாழ்ந்துட்டு வராங்க. ரஜினியோட பிரச்சனை இதோட முடியல. தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா இவங்க 2 பேருக்கும் திருமணமாகி 18 வருஷம் கழிச்சு தன்னோட டிவோர்ஸை அறிவிச்சிருக்காங்க. இது ரஜினியோட ரசிகர்களை மட்டும் இல்லாமல் தனுஷ் ரசிகர்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. ஐஸ்வர்யா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் ஆலோசனை கேட்டு தற்போது சேர்ந்து வாழ போகிறதா முடிவெடுத்திருப்பதாகவும் அதனால் தான் இருவரும் குடும்ப நல நீதிமன்றத்தில் ஆஜராகலன்னு சொல்லப்படுது. இந்த வரிசையில் இதுக்கடுத்து ஜெயம் ரவி தன்னோட மனைவி ஆர்த்தியை பிரிய போகிறதா செப்டம்பர் 9ஆம் தேதி அன்னைக்கு தன்னோட எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டிருந்தார். இந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நிறைய சிந்தனைகளுக்கு அப்புறமா தான் இந்த கடினமான முடிவு எடுக்கப்பட்டதாக குறிப்பிட்டிருந்தார். இவங்களோட இந்த விவாகரத்து வழக்கு சென்னை குடும்ப நல நீதிமன்றம் பேச்சுவார்த்தையில் சுமூகமாக முடிவெடுக்க சொல்லி அறிவுறுத்தியிருக்காங்க. நடிகர்கள் மட்டும் இல்லாமல் இசையமைப்பாளர்களும் விவாகரத்து செய்ய தொடங்கிட்டாங்க. இளையராஜாவின் மகனான யுவன் சங்கர் ராஜா 2005 சுஜாயா சந்திரன்றவரை திருமணம் பண்ணார். 3 வருஷங்களில் விவாகரத்து செஞ்ச இவர் அடுத்த 3 வருஷம் கழித்து ஷில்பான்ற பெண்ணை திருமணம் செஞ்சார். இந்த திருமணமும் நிலைக்கலை. இந்த மனைவியை விவாகரத்து செஞ்சுட்டு மதம் மாறி ஜாஃப்ருன் நிஷான்றவரை திருமணம் செஞ்சார். இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்குது. இதைத் தொடர்ந்து இசையமைப்பாளர் இமான் மோனிகா ரிச்சர்ன்றவரை 2018 திருமணம் செஞ்சார். இவங்களோட விவாகரத்துக்கு சிவகார்த்திகேயன் தான் காரணம்னு அந்த நேரத்தில் சில பத்திரிகையாளர்களால் சொல்லப்பட்டுச்சு. விவாகரத்து கொடுத்த 6 மாசத்துல எமிலின்ற பெண்ணை திருமணம் செஞ்சார் இமான்.
இதை தொடர்ந்து ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவி. இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ் தனது மனைவி சைந்தவியை பிரிந்ததாக மே 13ஆம் தேதி தன்னோட சோஷியல் மீடியா பேஜில் அறிவிச்சிருந்தார். இதில் அவர் என்ன குறிப்பிட்டிருந்தார்னா, உயர்நிலை பள்ளி, இனிமையான இதயங்கள், அவனியோட பேரண்ட்ஸ் பரஸ்பர சம்மதத்தின் மூலமாக பிரியறதாக குறிப்பிட்டிருந்தார். மேலும் இந்த முடிவு இவங்களோட வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காகவும் சொல்லியிருந்தார். ஜிவி பிரகாஷோட இந்த முடிவு தன்னோட மாமாவான ஏஆர் ரஹ்மானையும் விட்டு வைக்கல. ஆமாம், நேற்று இரவு இந்தியாவிற்கே அதிர்ச்சி கொடுத்திருக்காரு ஏஆர் ரஹ்மானோட மனைவி சாய்ரா பானு. உறுதிப்படுத்துகிற விதமாக ஆஸ்கார் நாயகன் கொடுத்த அதிர்ச்சி பல ஊடகங்களையும் சில உள்ளங்களையும் உலுக்கியிருக்கு. ஏஆர் ரஹ்மானோட பேசிஸ்டாக பணிபுரியும் மோகினி டே தன்னோட கணவரை பிரிய போகிறதா சோஷியல் மீடியாவில் அறிவிச்சிருப்பது இன்னுமே பேரதிர்ச்சி கொடுத்துருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, எந்த நடிகர் டிவோர்ஸ் செஞ்சாலும் அதுக்கு தனுஷ் தான் காரணம்னு பல நெட்டிசன்கள் விமர்சிச்சுட்டு இருக்காங்க. ட்ரம்ப் டிவோர்ஸ் பண்ணால் கூட தனுஷ் தான் காரணம்னு சொல்லாமல் இருந்தால் சரி.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?